ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு சப்பாத்திக்கு தோசைக்கு இட்லிக்கு முட்டை கிரேவி பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் பண்ணிங்கன்னா. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை வந்து ஒரு ஆறு முட்டை எடுத்து அவிய போட்டிருக்கேன். நல்லா அவியிட்டு ஒரு பத்து நிமிஷம் அவியணும். அவியிட்டு அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லித்தழை, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டுங்க எல்லாம் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் ஆறு முட்டைக்கு. இதே மாதிரி நீங்கள் ஆறு முட்டையில் பண்ணேன்னா அந்த அளவு எடுங்க. அதிகமாக பண்ணிங்கன்னா கிரேவி அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொஞ்சம் மிளகும் சீரகமும் போட்டு அரைச்சிக்கணுங்க. மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிடணும். அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை வந்து டைஜஸ்ட் ஆயிருங்க மிளகு எடுக்கும்போது. அதனால் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சைஸில். மீடியம் சைஸ் வெங்காயம் தான். பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கினோம்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருங்க. இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் வரமல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம அதிலே போட்டிருக்கோம். அதனால் நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ண போகிறோங்க. கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க அன்றைக்கி. ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த மாதிரி தான் கஸ்தூரி மேத்தி போட்டு பண்ணுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. கிரேவிக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தக்காளிக்கு உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க செக் பண்ணிவிட்டு. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மசாலா எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஒரு கொதிக்க விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா முட்டையை ஆட் பண்ணணுங்க. கஸ்தூரி மேத்தி வந்து இந்த மாதிரி கையை வந்து கசக்கி போடுங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் கிரேவி. இது கூட நீங்கள் பட்டர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. நம்ம முட்டையை ஆட் பண்ணிடலாம். கவுத்தி போடாதீங்க. கவுத்தி போட்டிங்கன்னா மஞ்சக்கரு வந்து உங்களுக்கு உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி நிறுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு மூணு நிமிஷம் நம்ம வேக விட்டோம்னா நம்ம மசாலா அப்புறம் உள்ளே இறங்கிருங்க. இந்த மாதிரி லேசாக மேலே கோரி விடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஷ் பண்ணி விட்ருங்க. ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி வச்சு நம்ம விட்டோம்னா நல்லா மசாலா இறங்கிரும். முட்டை கிரேவினா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம பிளேட்டில் சேவ் பண்ணி அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க.